Hi friends, welcome to Jothi Amma Samayal. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இருட்டுக்கல் முனியப்பன் கோயிலுக்குன்னு போயிருந்தோம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோயிலுக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு போய் நல்ல தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். இந்த கோயிலை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ. இங்கே என்ன கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ குறைகள் இருந்தாலும் இந்த கோயிலில் வேண்டி அதுக்குண்டான நிவர்த்திக்கெல்லாம் பரிகாரங்கள் செய்து வந்தால் எல்லாமே நிறைவேறுதுன்னு சொன்னாங்க. அதுபோல் வீடு இல்லாதவங்களுக்கு இங்கே நிறையா பாருங்கள், சின்ன சின்ன வீடாக சிமெண்ட்டில் கட்டி வச்சுருக்காங்க. வீடு வந்து எல்லாருக்குமே சொந்த வீடு கட்டணுங்கிறது ஒரு கனவாகவே இருக்கும். அதை வேண்டி அவங்க நிறைவேறினதுக்கப்புறம் சின்னதாக சிமெண்ட்லேயே வீடு கட்டி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து அமாவாசை அன்றைக்கோ ஞாயிற்றுக்கிழமை கெடா வெட்டி அந்த ரத்த சோறு கொடுப்பாங்களாம். அதை சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அந்த குழந்தை பிறந்ததும் அவங்க வந்து வேண்டுதல் நிறைவேற்றிட்டு நிறையா அந்த மாதிரி பொம்மைங்கள்லாம் வாங்கி வைக்கிறாங்க. குழந்தைங்கள் வந்து எத்தனையோ பேருக்கு வேண்டுதல் நிறைவேறி இருக்குது. இந்த கோயில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மைகளும் வேண்டுதல்களும் உண்டான இதுதான் இருக்கும். நிறையா சீட்டுங்கள்லாம் எழுதி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து சொந்த வீடு கட்டணுன்ட்டு மண் பாக்கெட்டில் போட்டு அதை கட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் கல்யாணம் வர வேண்டணும், கல்யாணம் நடக்கணும், கல்யாணம் தடைப்பட்டு போகிற அது வந்து அந்த கோயிலில் வந்து மஞ்சள் கயிறாக கட்டி வச்சுருக்காங்க. நிறையா பேருக்கு நிறைவேறி இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே மஞ்சள் கயிறு தான் கட்டியிருக்காங்க. இந்த நாகதோஷம் செவ்வாய் தோஷம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நிவர்த்தியாக இருக்குது போலருக்கு. நிறையா அந்த கோயில் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வெறும் மஞ்சள் கயிறு தான் இருக்கும். வேண்டுதலெல்லாம் நிறைவேறி இருக்குது. அதனால் சக்தி உள்ள கோயிலுன்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து இங்கே அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் சரியான கூட்டம். நாங்கள் அன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நல்லாவே கூட்டமாக இருந்தது. கோயில் சுற்றியும் பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் இந்த பொம்மைங்க தான். இந்த வயசானவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல தம்பதிகளாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கும் ஜோடியாக பொம்மை வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து குழந்தை பிறந்ததுமே அவங்க நிறைவேறிந்த உடனே அவங்களும் பொம்மை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்ட்டு பொண்ணு கிடச்சதுமே ஜோடியாக மாலை போட்டுட்ருக்கிற மாதிரி அந்த மாதிரி பொம்மைங்களும் நிறையா இருக்குது. அப்புறம் படிப்பு சம்மந்தப்பட்ட மாதிரி டாக்டர் வேலை, போலீஸ் வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு அதுக்கு சம்மந்த மாதிரி அந்த சீருடை போட்டுட்ருக்கிற மாதிரியும் பொம்மை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. எங்கே பார்த்தாலும் குழந்தைங்க பொம்மை, பெரியவங்களது, அப்புறம் கல்யாணம் பண்ணி புது ஜோடிகள் போல் ஒரு பொம்மை, இதெல்லாம் வேண்டுதல் நிறைவேறின வாட்டி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் குழந்தைங்க படிக்கணுங்கிறதுக்காகவும் கொண்டு வந்து புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்கிற மாதிரியும் பொம்மைங்க பார்க்க முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த புது பொம்மைங்கள்லாம் முன்னாடி வந்து வச்சுருக்காங்க, இடம் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா கோயிலை சுற்றிலும் நிறைய பொம்மைங்க தான் இருக்குது. இந்த பழைய பொம்மையெல்லாம் தூக்கி பின்னாடி போட்டிருந்தாங்க. இங்கே பக்கத்துலேயே உள்ளேயே வந்து விநாயகர் கோயில், காளியம்மன் இருக்காங்க. அப்புறம் வந்து ஈஸ்வரனும் விஷ்ணு பிரம்மன்ட்டு அதுவும் சிலையாக இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நல்லாவே கூட்டமாக இருந்தது. இங்கே ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசையும் தான் இங்கே வந்து நிறையா கூட்டம் போகும். இன்னொன்று, காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். அதாவது அது வந்து ரொம்ப காடு பகுதிங்கிறதுனால நைட்டு 6 மணிக்கு பக்கம் வந்துச்சு இருட்டிடும். ரொம்ப போக்குவரத்துக்கு வந்து கொஞ்சம் இடையூறாக இருக்கும். லைட்டு வசதி இருக்காது போல். ஏன்னா வந்து உள்ளே இருக்குது அந்த கோயில். கன்னங்குறிச்சிங்கிற ஏரியா இது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோயிலுக்கு நிறையா பேர் வேண்டுதல் நிறைவேறிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த குழந்தைங்க ரெண்டும் படிச்சிட்டு இருக்கிற மாதிரி நல்லா படிக்கணும்னு சொல்லி யாரோ பேரண்ட்ஸ் வந்து புக்கு மாதிரி வச்சு சிலை வந்து எடுத்து செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் கை காலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், அதனால் அந்த கால் மட்டும் கை மட்டுமே வந்து சிலையாக செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லா வேண்டுதல் நிறைவேறணுங்காட்டி தான் இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே சக்தி உள்ள அந்த கோயிலுக்கு நாங்களும் போய் நல்லா வேண்டிட்டு வந்தோம். வேண்டுதல் நிறைவேறினதும் நமக்கு நாம் என்ன விதத்தில் வேண்டணுமோ அது எல்லாமே இங்கே வந்து பொம்மை வடியில் நாம் வந்து கொடுத்துடலாம். வீடு கட்டணுன்னா நம்ம ஒரு வீடு மாதிரி சிமெண்ட்டில் செஞ்சு அங்கே வச்சுட்டு வந்துடலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் நிறைவேறின வாட்டி நடந்த வாட்டி அந்த மாதிரி போய் பொம்மை வச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் இந்த கோயிலில் இருக்குது. இங்கே சிவனும் பார்வதியும் இருக்கிற கைலாயம் மாதிரி ஒரு இடம் இருந்தது. விஷ்ணு, பிரம்மன் 3 பேரும் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருந்தது. அதுவும் எல்லாம் இப்போ நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை மதியங்கிறதுனால பூஜை நடந்துகிட்டு இருந்தது. ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. 1:30 மணி இருக்கும். 1 மணிக்கு பூஜை, அப்புறம் 1:30 மணிக்கு நல்லா சாமி தரிசனமெல்லாம் பார்த்துட்டு கோயிலெல்லாம் சுற்றியும் பார்த்துட்டு அப்புறம் இந்த பூஜை முடிஞ்சதும் அவங்க சொற்பொழிவு கொஞ்சம் நேரம் பேசுனாங்க, அதையும் கேட்டுட்டு அப்புறமே அங்கேயே பொங்கல் சுண்டலெல்லாம் கொடுக்குறாங்க. நிறையா அங்கே கெடா வெட்டி பொங்கல் வைக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன வேண்டுதலோ அது எல்லாம் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு நிறைவேறி இருக்கு, நடந்துகிட்ருக்கு. அங்கே கேள்விப்பட்ட வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் சொல்கிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அது இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி தான் போக முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து பஸ் வசதியெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. 2 வீலரும் 4 வீலரும் போகலாம். நல்லா அது போகிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.